அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். behindwoods செய்திருக்கக்கூடிய தரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ அரசியல்வாதிகள் இருந்தாலும் சீமானவர்கள் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டான அரசியல்வாதி அப்படின்ற ஒரு பேரை வாங்கியிருக்காரு. இந்த பேர் வாங்கினதற்கு பின்னணியில் பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை அதிகமாக கவர்ந்த தலைவன் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பட்டங்களை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் சீமானுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் ஆச்சரியப்படும்படியான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் சரி, இந்திய அளவில் பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக கட்சியும் சரி, இந்த கட்சிகளுக்கு இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதிக்கு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் தான் அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். இதற்கு எல்லாத்திற்குமே அஸ்திவாரம் போட்டது விஜய் டிவி அப்படின்னு தான் நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா யூடியூப் சேனலில் ஒரு மிகப்பெரிய சேனலான பிஹைண்ட்வுட்ஸா இதற்கு முதல் முக்கிய காரணம் அப்படின்னே சொல்லலாம். பிஹைண்ட்வுட்ஸில் நடந்த கோல்டு மெடல் விருதுலாம் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக சீமான் அவர்கள் வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேலே பார்வையாளர்கள் பார்த்ததுனாலையும் இந்த அரசியல்வாதியை பார்க்கறதுக்கு யூடியூப் சேனல் இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்களா அப்படின்றத உணர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சீமான் அவர்களை வச்சு அவங்களுடைய டிஆர்பியும் பிஸ்னஸையும் ஏற்ற ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த விஷயத்தை தான் தற்போது behindwoods மறுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். behindwoods பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சீமான் மற்றும் அவருடைய மனைவியான கயல்விழி சீமானை வச்சு ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்ணியிருந்தாங்க. இந்த இன்டர்வியூவும் அதிக அளவில் பார்வையாளர்கள் ஈட்டி கொடுத்த காரணத்தினால சீமான் அவர்களுக்கு என்று பிரத்யேகமான ஒரு நிகழ்ச்சியையும் அதற்கு பிறகு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு யார் வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப நாளாக திட்டம் தீட்டி தமிழ்நாட்டிலே மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் மணி அவர்களை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த ஒரு நேர்காணல் தலைவனே வித் சீமான் அப்படின்ற பேர்லையும், அது மட்டும் இல்லாமல் இதுல சீமான் அவர்களிடம் நிறைய குறுக்கு விசாரணை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும், சீமான் அவர்களை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு வந்து சீமான் அவர்களையே பேட்டி எடுக்க வச்சிருக்காங்க behindwoods. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் மேல உண்மையிலேயே ஒரு வன்மத்தை கக்கி இன்டர்வியூ எடுத்திருக்காரா, அப்படி இல்லைன்னா பாண்டே மாதிரி ஒரு ஆரோக்கியமான நேர்காணல் எடுத்திருக்காரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். தலைவனே வித் சீமான் அப்படின்ற நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அல்லது அடுத்த வாரம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ வந்த பிறகு எல்லா விவரங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க உரிமை சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.